வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா சில்க். டோலா சில்கில் ஜாயின் சாரி. ரொம்ப நாள் ஆச்சுமா டோலா சில்க் ஜாயின் சாரி போட்டு கிடைக்கல. இப்போ நல்ல கலெக்ஷன், நல்லா சூப்பராக கான்ட்ராஸ்ட் பார்டராக வந்திருக்கு, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள். இதெல்லாம் சொல்ல மறந்துட்டானே, வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்டர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். ஜஸ்ட்டு 250 தான். நீங்கள் எப்பயும் போல் ரெண்டு வேணாலும் ரெண்டு எடுத்துக்கலாம், மூணு வேணாலும் மூணு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது டோலா நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும் துணி. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நியர்பை பார்த்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால், மைனா பார்ட்டி ஹால்னு ஒரு இது இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது. பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா பிராட்வே பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ரெண்டு பஸ்ஸு இருக்குது. டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது அந்த ரூட்டில், வந்துடலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்ஷன் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் ரெண்டு சாரி போகுதுன்னா ரெண்டு சாரிக்கு 500 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ் போடுங்க. மூணு வேணுன்னா மூணு சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ் போடுங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, எல்லாமே வந்து ஜரி பார்டர். இந்த மாதிரி ஜரி பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா 350 300க்கு மேலே உள்ள சாரீங்க. நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி நம்ம 250லேயே போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ் பாருங்க.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். வெறும் 250 ரூபா. நீங்கள் ஃபுல் சாரீ ஒரு சாரீ வாங்குற காசுக்கு இதில் ஜாயிண்ட்டில் வந்து 3 சாரீ வாங்கிடலாமா. டெய்லி ஒன்று கட்டலாம். டெய்லி யூஸ், ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈஸி மெயின்டெனன்ஸுமா. உங்களுக்கு நம்ம டீச்சர்ஸ் காட்டன் மாதிரி தான் இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. இது வந்து அயனிங்கும் தேவையில்ல, ஒன்றும் மெயின்டெனன்ஸும் தேவையில்ல. நீங்கள் சும்மா நார்மலாக வாஷ் பண்ணி போட்டு அழகாக கட்டிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ தான்மா, நல்ல வேல்யூபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள், இது ஜரி பார்டரு, காஞ்சி பார்டருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காஞ்சி பார்டர் தான், ஜரி பார்டர். ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இப்போ பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதில் ட்ரெஸ் தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம், சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம். இந்த டோலா பொறுத்தளவுக்கு 2 in 1 purpose, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்கள், உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ தான்மா. பாருங்கள், எல்லாமே அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும்மா. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், நல்லா பெரிய சாரியாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிளாக்ல மொத்தம் ரெண்டே டிசைன் தான், 2 பீஸ் தான் இருக்குது பிளாக்ல, இன்னொரு பீஸ் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், 250 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரீ தான். வந்த பீஸ் அப்படியே எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 80-90 பீஸ் இருக்குது, அப்படியே காமிச்சிட்றேன். பிடிச்ச சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா வீடியோ கால் பண்ணுறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் எல்லா டிசைனுமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாம் அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள். இது கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதெல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குமா. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் காட்டன் கிடையாது, டோலா சில்க். டோலா சில்கில் காஞ்சி பார்ட்ரு, ஜரி பார்ட்ரு. டோலா சில்கில் ஜரி பார்ட்ரு, எல்லாமே ஜரி பார்ட்ரு. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கே ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா மட்டும்தான். 400 500லாம் கிடையாதுமா, வெறும் 250 ரூபா தான். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தாலே 500 ரூபா தான் ஆச்சு. ப்ளஸ்ஸு ஷிப்பிங் கொரியர் சார்ஜ் ஒரு 80 ரூபா, 80 ருபீஸ், 580, 580 ரூபா மட்டும்தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். டெய்லி ஒன்று அழகாக கட்டு போகலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 250 ரூபா தான், வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குன்னா எல்லாமே super super colours, super super designs. நம்ம Shifana Textile பொறுத்தளவுக்கு டெய்லி ஒரு கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் தான். நம்ம வாரத்தில் வந்து 7 நாள் 7 வீடியோ போட முடியாதுமா. உங்களுக்கு வாரத்தில் 4 வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டுருவோம். நீட்டாக இருக்கும். பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், டொமேட்டோ ரெட்டு சூப்பராக இருக்குங்களா? பாருங்கள், எல்லாமே காஞ்சி பார்டர் தான். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க.
எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து தாளம்பூ மாடல். இது பிளெயினாக வரும். கீழே வந்து தாளம்பூ மாடல், கீழே மேலேயும் வருதா பார்ப்போம், பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள். ஆமாம், டபுள் சைடு பார்டர் இது. இது நல்லா ரிச் லுக்காக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இது டபுள் சைடு பார்டர் இது. பாருங்கள், கீழேயும் ப்ளூ கலர் பார்டர், மேலேயும் ப்ளூ கலர் பார்டர். ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது பாருங்க, இது பாருங்க. அப்புறம் இதோட சேர்த்து ஒரு 5 சாரி வந்து காட்டன் பிராசோ வந்துருக்கு. காட்டன் பிராசோலாம் வந்து பார்த்தீங்கன்னா 350ல் போட்டது. இது வெறும் ஒரு 5 பீஸ் மட்டும் இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு இதே 250லே போடுறேன், எடுத்துக்கங்க. இதில் ஜாஸ்தி கிடையாது, இவ்வளோ தான் இருக்குது. காட்டன் பிராசோ இது. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது காட்டன் பிராசோ. இதில் ஒரு 5 சாரி இருக்குது. இதையும் சேர்த்து எடுத்துக்க வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பாட்டில் கிரீன், லாவெண்டர், இதில் ப்ளவுஸோடயே இருக்குது, நல்லா இருக்குது. இது ஒரு க்ரீன். அவ்வளோதான். இது ஒரு 4-5 சாரி தான் வந்தது, இதே சேர்த்து போட்டாச்சு. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே வந்து டோலா சில்கில் ஜரி பார்டர் பார்த்துருக்குறோம். நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துக்கலாம். 2 சாரிக்கு 500 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலில் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.